Hello friends, back to Bhavani lifestyle. அடிக்கிற வெயிலுக்கு இந்த பொம்பளைங்கெல்லாம் படுத்து தூங்காமல் வெயிலை சும்மா விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வத்தல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வத்தல் எதுக்கு இப்படி போட்டு போட்டு கட்டிலையும் பாயிலையும் காய வைக்காங்கன்னா, அடுத்து நமக்கு வந்து மழை வரப்போகுது பார்த்தீங்களா? அந்த மழை நேரத்தில் வந்து ரெண்டு பருப்பை போட்டு கடைஞ்சுமா, ஒரு தக்காளியை போட்டு கடைஞ்சுமா, இதை தொட்டுக்கிட்டுமா, அன்னைக்கு நாளையும் பொழுதையும் ஓச்சிடலான்னு மும்பையில் எல்லாம் வத்தல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எந்த எந்த வத்தல்னு எனக்கும் தெரியல. எல்லாம் போட்டு புழிஞ்சிக்கிட்டாங்க. நான் அப்போ கடையில் ஒரு வேலையாக இருந்தேன். மும்பையில் வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லா வீட்லேயும் இப்படி வத்தல் போட்டு வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்துப்பாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் இப்படி செய்வீங்களா சொல்லுங்கள். நான் பார்த்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து யாருமே இப்படி வத்தல் போட்டு சேர்த்து வைக்கிற மாதிரி நான் எனக்கு என் பார்த்து என் குடும்பத்துலேயோ சுற்று வட்டாரத்தில் நான் பார்த்ததில்ல. ஆனால் மும்பையை பொறுத்தளவுக்கு ஊறுகாய் ஆகட்டும் வத்தல் ஆகட்டும் போட்டு வருஷம் வருஷம் எல்லார் வீட்லேயும் இப்படி சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க. மும்பையில் எல்லா பொண்ணுங்களும் பெண்களெல்லாம் வேலைக்கும் போகிறாங்க, வீட்டு வேலைக்கும் பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் நம்ம பெண்கள் வந்து இதை மெனக்கெட்டு செய்யணுமான்னு யோசனை பண்ணுறாங்க. அதுக்காக நான் தமிழ்நாட்டு பெண்களை தப்பு சொல்ல நினைக்காதீங்க. ஏன்னா என் குடும்பத்தில் உள்ளவங்களும் அப்படி தான். நானுமே முடிஞ்ச அளவுக்கு பால்கனியில் கொஞ்சம் கொஞ்சம் வத்தல் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க எப்பவுமே வருஷம் வருஷம் மும்பையில் எல்லாருமே வத்தல் போட்டு சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. பணம் கொடுத்து வாங்க வேண்டாம். அவங்க எது எதில் வத்தல் போடுறாங்கன்னா, நம்ம ஜவ்வரிசி வத்தல் போடுறாங்க. இது வந்து ஜவ்வரிசி வத்தல். இது வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ வத்தல். இது வந்து கோதுமை நல்லா அரைச்சி அது பால் எடுத்து அதை காய வச்சு அதில் போட்ட வத்தல். இப்படி வத்தல்லாம் போட்டு முடிஞ்ச பின்ன காஞ்ச பின்னாடி எங்களுக்கு கஸ்டமர் வரவங்க வந்து சில ஒருத்தர் கொடுப்பாங்க. வெயில் வீடியோ எடுத்து எனக்கு கிட்ட போய் எடுக்க முடியல, அந்தளவுக்கு வெயில் அடிக்கி. நான் கோயில் பக்கத்தில் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வத்தல் போடுற பழக்கம் இருக்கான்னு பாருங்கள். நான் கோயிலுக்கு பக்கத்தில் நிற்கிறேன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்கி. இப்படி தான் சுட்டி அடிக்குது. எங்கள் கடை பாருங்கள். இந்த கால் மட்டும் தெரியுதா? இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போகல, கால் டேபிள்லேயும் தலை சேர்லையும் வச்சு தூங்கிட்டு இருக்காரு. நீங்கள் இந்த வருஷம் எந்த வத்தல் போட போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பின்ன இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு சப்போர்ட்டும் லைக்கும் தாங்க. இப்போ வாங்க நம்ம கடைக்கு ஓடி போயிடலாம். நிற்க முடியல, அந்த அளவு வெயில் அடிக்கி. உங்களுக்கு இப்போ கும்பாங்கரணன் தம்பியை பார்க்கணுன்னா பார்த்துக்கங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு போனால் ஊரில் நிறைய வெயில் அடிக்கிற மாதிரி தெரியுது. இங்கே இருந்தால் இங்கே வெயில் நிறையா இருக்குது. நான் எல்லார்ட்டையும் ஊரில் சொன்னேன், எங்கள் மும்பையில் இவ்வளோ வெயில் இல்லைன்னு. ஆனால் இங்கே உள்ளவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்கிறேன், எங்கள் ஊரில் வெயில் இல்லைன்னு. அக்கறைக்கு இக்கரை பச்சை மாதிரி தெரியுது. என்ன வெயில், என்ன வெயில் அப்பா. என் கனியா பையன் மரத்துக்கு கீழே நல்லா 2 பாக்கெட் பிஸ்கெட்டை தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கான். இங்கே எங்கள் ஓனர் 6 மாதமாக வீடு கட்டுறாரு கட்டுறாரு கட்டுறாரு, கட்டி கொண்டே இருக்கார். நீங்கள்லாம் இவருக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணிருக்கீங்களே. இப்போ நான் கடையில் இல்லைன்னு நினச்சிக்கோங்க. இப்போ நான் இவ்வளோ நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபேனை தூக்கிட்டு போயிட்டால் கஸ்டமருக்கு யாரு, நம்ம தானே நிறச்சி கொடுக்கணும். இப்படி வச்சுட்டு தூங்கிட்டு இருக்காரு. போகிற போக்கில் இதை நான் தூக்கிட்டு போனால் கூட தெரியாது, ஒளிச்சு வச்சுட்டு கூட நான் எடுக்கலைன்னு சொன்னால் கூட இவர் யாரை போய் கேட்பார்?
இவரை சொன்னால் நீங்கள்லாம் இவருக்கு சப்போர்ட் பிடிக்கிறீங்க. ஆமாம், எல்லோரும் அப்பளத்தை போட்டு காய வைப்போம்னா நாங்கள் எங்கள் வீட்டு கூலரையும் மிக்சியும் அடுப்பையும் போட்டு காய வச்சுக்கிட்டு இருக்கோம். தினம் உள்ளேயும் வெளியே உள்ளே வெளியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஓனர் வீடு கட்டுறேன் வீடு கட்டுறேன்னு எங்கள் கடை பக்கத்தில் கொண்டாந்து அவ்வளோயும் கம்பையும் மரத்தையும் கொண்டாந்து நிற்க வச்சுட்டா. இந்த பக்கமாக போக முடியாது, இந்த பக்கம் வரவும் முடியாது. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வெயிலுக்கு ஏற்ற வீடியோ. நான் வீடியோ எடுத்து எடுத்து காஞ்சி போனேன். நீங்களும் பாருங்கள், நீங்களும் பார்த்து என்ன மாதிரி காயுங்க. உங்களுக்கு வத்தல் வடகம் வத்தல்லாம் போட்டிங்களா போடலையா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். வாங்க நம்ம கடைக்குள்ளே போயிடுவோம். இல்லைன்னா அடிக்கிற வெயில்ல நொந்து நூடுல்ஸாக ஆயிடுவோம். Tata, bye bye, love you, see you. இதான் பாருங்கள், வியாபாரம் நடந்தால் என்ன, நடக்கலாம் என்ன. நான் பிஸ்கெட் உண்டு, நான் உண்டு. தூக்கத்தை பாருங்கள், நிம்மதியான தூக்கம். Tata, bye bye, love you, see you. Support பண்ணுங்கள். பாய்.